நீதியுள்ள நியாயாதிபதியாம் அருள்நாதர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் அப்போஸ்தலர் 10:35. நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் சொல்கிறார், நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், நீதியை பின்பற்றுங்கள், நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்களாயிருங்கள், நீதியை விதையுங்கள். இவர்களுக்கு தான் கர்த்தர் துணையாக இருக்கிறார். உத்தமர்களாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார உண்மையை பேசுகிறவர்கள்தான் ஆண்டவருக்கு உகந்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள் நீதி செய்வார்கள். யோபு பக்தன் சொல்கிறார், என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை நான் விட்டுவிடேன். நீதியை உடுப்பாய் தரித்து கொண்டேன், நியாயம் எனக்கு சால்வையும் பாகையுமாய் இருந்தது என்று. இன்றைய காலகட்டத்தில் பணத்திற்காக நீதி புரட்டப்படுகிறது. பணத்திற்காக எதையும் விலைக்கு வாங்கலாம். பணத்திற்காக யாரையும் அடிப்பணிய வைக்கலாம். பணத்திற்காக எவரையும் ஏமாற்றலாம். நீதியை அநீதியாய் மாற்றலாம். அநீதியை நீதியாய் மாற்றலாம். தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு நாளும் மறக்கவே கூடாது. கடைசி காலம் பணத்திற்காக தாய் தகப்பனை ஏமாற்றி சொத்தை அபகரிக்கிறார்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஏமாற்றி சொத்துக்களை அபகரிக்கிறார்கள். தேவ பயம் இல்லை, நீதி இல்லை. பணத்திற்காக எவ்வளவு கீழ்த்தரமான காரியங்களையும் செய்ய முற்படுகிறார்கள். நோக்கம் பணம் மட்டுமே, நீதி இல்லை. நியாயம் புரட்டப்படுகிறது. பணம் பணம் என்று அலைந்து நீதியின் பாதையை மறந்து துரோகிகளாய் வாழ்கிறார்கள். தேவஜனமே, பணம் இன்று வரும், நாளை போகும். உன் நீதியை விற்று போடாதே. பிசாசின் பிள்ளையாய் மாறாதே. கர்த்தருக்கு ஒரு நாள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை மறவாதே. நீதியை செய்கிறவர்கள்தான் கர்த்தருக்கு உகந்தவர்கள். அவர்கள்தான் நீதிமான்கள். ஆகவே நீதியை பின்பற்றுங்கள். நீதியை கெட்டியாய் யோபை போல பிடித்து கொள்ளுங்கள். அதை சாகும் வரை விட்டுவிடாதேயுங்கள். நீதி உன் உடுப்பாக இருக்கட்டும், இல்லையெனில் வஸ்திரம் போடாத நிர்வாணி. நியாயம் என்ற சால்வை தலைப்பாகை அணிந்து கொள், இல்லையெனில் தன் தலையில் தானே மண் அள்ளி கொட்டிக்கொள்வாய். நம்முடைய கர்த்தர் நீதியுள்ளவர். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதி செய்வோம், நீதி உள்ளவர்களாய் ஜீவிப்போம், நீதியின் பாதையில் நடப்போம், இயேசுவுக்கு உகந்தவர்களாய் காணப்படுவோம், முழு சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.